நீ டாடா வெளியில போட்டுமே. Okay, your time start now.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டம்
தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
வேங்கை SI மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கள் ஒன்றியம் வரவணிசீமை இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக ADR சேர் 4 சேர் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இரவு பார்க்காமல் போராட்டத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய்மைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
ஒன்றும் ஒன்றும் எதிராக இருக்கக்கூடிய ஜல்லிக்கரசு பெருமக்களுக்கு
சுபானாச்சியார் அக்கா உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 பணங்காட்டு நரிகளா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டம்
தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
வேகை SI மாய காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கின் தன்னுடைய அறிவாற்றலால் தன்னை விண்ணை பிளக்க வைத்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
நயினார் கோவில் ஒன்றியம்
வரவணிசீமை இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது ராவணன் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதால் வட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
புகழெடுத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நடைபெற்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, வறுமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டா
தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
வேங்கன் SI அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் கொலவையிட்டால் காளைக்கும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலைச்செல்வன் ஆட்ட உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா,
இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது ராவணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி ஐயனார் விளையாடு சந்தோஷ் நண்பர்கள். அண்ணே வாடிவாசல் வந்துருங்கண்ணே, கௌரிப்பட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலைச்செல்வன் ஆட்ட உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் தமிழை ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
புண்ணிய பூமியாம் செந்தனேந்தல் மண்ணிலே காளையும் சிலு சிலிக்கின்றது.
சிலுக்கின்ற காளையா.
சிறப்புமிக்க 9 வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தூவல் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் அவரது SI மாயா காளை.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அழைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகு நயினார் கோயில் ஒன்றியம்
வரவணிசீமை இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு 4 சேர் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்கன் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக 4 சேர் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
காலை விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
செந்தனேந்தல் வண்ணுதான் எங்க ஊரு,
அருள்மிகு ஸ்ரீ முத்து ராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
திறமை கொண்ட 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலிட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா, ஆற்றல் மிக்க காளையா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி வட்டம் இடைச்சி ஊரணி ராமதேவர் மகன் முருகன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி வட்டம் இடைச்சியூரணி ராமுத்தேவர் மகன் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது ராவணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் வார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமை இருக்கின்ற
டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். அண்ணே வாடிவாசல் வந்துருங்க.
உள்ள வந்துடுறானே.
அண்ணே கோவால் அண்ணே கொஞ்சம் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரன் துணையுடன் வேங்கை SI அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார் கோவில் ஒன்றியம் வரவணி இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்பா.
கண்கள் முறைக்க, காது தெறிக்க, கால்கள் நாளை நோக்கி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. கடைசி 2 நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க, குற்றால அருவியம் சிலு சிலுக்க சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும்
அண்ணே முட்டை கூடாதுண்ணே.
அண்ணே தவறு வெற்றி காலை வெற்றி பெற்று அறிக்கை விடுங்க. லாஸ்ட் வரீங்க அண்ணே, லாஸ்ட் வரீங்கண்ணே. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
ஸ்டேஜுக்கு முன்னாடி பின்னாடி வந்துருங்க அண்ணே, மாயாண்டி பின்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சு அண்ணே இன்னொரு தவறு பண்ணீங்க காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிருனே.
அண்ணே வாழ ஒரு ஆள். கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் ஏற்றி உடைக்க.
சமய அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விடுங்க.